நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா பயிற்சியுமே பிளே தமிழ்ல பார்த்துட்டோம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்ப பார்க்கக்கூடிய பயிற்சி மூன்றுமே சேர்ந்த பயிற்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது. இது எல்லா பயிற்சியும் சேர்ந்தாப்புல ஒரே பயிற்சியா பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கார், கேது எப்படி இருக்கார், இந்த 4 கிரகம் தாங்க ஒரு ஜாதகத்துல அதிக நாட்கள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமே. இதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ண முடியும். அதனாலதான் இந்த 4 கிரகத்தையும் வச்சு ஒரே பயிற்சியா பிளே தமிழ்ல நான் கொடுக்குறேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கொடுக்க போறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், ராகு என்ன நட்சத்திரத்துல போகுது, கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல போகுது, இது எல்லாமே சேர்ந்தாப்புல நான் கொடுக்குறேன். கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த 3 கிரக பயிற்சி உங்க வாழ்க்கைய எப்படிப்பட்ட ராஜ யோகத்துல கொண்டு வைக்க போகுது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபம் கால புருஷனுடைய ரெண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரொம்ப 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 நாகரிகமாக உள்ள ஒரே ராசி நீங்க தான். எப்படி இருப்பீங்க? ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. ரொம்ப கற்பனை பயங்கரமா அள்ளித்தள்ளும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற கற்பனையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க இந்த ரிஷப ராசிக்காரங்கள்ட்ட. அது மட்டும் இல்லைங்க, எதுலேயுமே சரி ரிஷப ராசிக்காரங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, தைரியமான குணம், இது எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா இந்த ரிஷப ராசி தான். உணவுல உங்களை மாதிரி யாரும் சமைக்கவும் முடியாது, கலையை விரும்பவும் முடியாது, இசையை விரும்பவும் முடியாது. நல்ல ஒரு ரசனவாதி நீங்க. இதான் நீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும், அதை என்ன பண்ணணும், என்ன யோசிச்சா இந்த விஷயத்தை அடையலாம்னு சொல்லி பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆளு, இதான் உங்களுடைய எண்ணங்களா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, கலை, இசை, நாட்டம் இதில் நிறைய உள்ள ஒரே ராசி எதுனா ரிஷப ராசி எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஆளு, சூப்பர் கேரக்டர் ரிஷப ராசிக்காரங்க.
என்ன எப்போதுமே குடும்பம் குடும்பம் வருமானம் இன்கம் இதை பத்தி தான் ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசின்னு உங்க சொல்றாங்க. கண்டிப்பா ரிஷபம் அப்படிதான் இருப்பீங்க. நிறைய விஷயத்துல ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்களே, குடும்ப ரீதியாக வருமான ரீதியாக நிறைய விஷயத்துல ஒரு தடையில தாண்டி தான் வந்திருப்பீங்க. ஏன்னா எப்போதுமே ரிஷபம் இப்படிப்பட்ட குணம் இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லா கிரக பயிற்சியும் கொடுத்துட்டோம். ஆனா இப்ப எல்லாமே சேர்ந்தாப்புல பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் பேர்த்து சனி பயிற்சி, அடுத்து குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த 4 கிரகம் தான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம் வாழ்க்கையில மட்டுமே. இவரை கண்டு யாருமே பயப்பட மாட்டாங்க. ராகு கேதை கண்டா சர்ப்பதோஷம், ஐயோ ஐயோ என்ன பண்ண போகுது, இதை கண்டு பயப்படுவீங்க. அடுத்து சனிபவன், சனிபவன் வந்துட்டார், சனி போல் கொடுக்க மாட்டார், சனி போல் கெடுக்க மாட்டார், சனிபவன் எனக்கு கொடுக்க போறா கெடுக்க போறாருன்னு சொல்லி அவரை கண்டு பயப்படாத ஆளே யாரும் இருக்க மாட்டாங்க. பெரிய ஆளா இருந்தாலும் எப்படிப்பட்ட ஆளும் சனி பகவான் ஒரே மாதிரி தான். அடுத்து குரு பகவான், இவர் மட்டும்தான் எல்லாருமே நல்லவர் நல்லவர்னு சொல்லுவாங்க. ஆஹா குரு வந்துட்டார், வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படி. ஏன்னா இப்ப சப்போர்ட்டா இருக்கு எல்லா கிரகமும். அதனால சொல்றேன், உங்களுக்கு 2ல குருங்க. ஜென்ம குரு என்ன பண்ணுச்சு இதுக்கு முன்னாடி நான் சொல்ல வார்த்தை இல்லை. ஒரு வருஷம் 2ஆம் இடத்துல குரு இருக்காரு, உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்துல கேது இருக்கார், 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். 10ல ஒரு பாவி இருந்தா நல்லதுங்கிறாங்க. அடுத்து 11ஆம் இடத்துல சனி பகவான், நான் எதுவுமே உனக்கு நான் பண்ண மாட்டேன், நான் ராஜாவா, நீங்க நல்லதை நான் கொடுக்குறேன்னு சொல்லி உட்காந்துருக்காரு. அப்ப ஜாதகத்துல என்ன இருக்கணும்? நல்ல நேரத்துல நீங்க பிறந்திருக்கணும், நல்ல தேதியில பிறந்திருக்கணும், நல்ல தசாபதி உங்களுக்கு நடக்கணும், அவ்வளவுதான். இது மட்டும் நடந்துட்டா போதும், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க ரிஷபராசியர். இந்த எல்லாமே இந்த வருஷம் ஃபுல்லாவே நீங்க தான் கிங்கு. இப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா டைமிங் பக்கவா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணி கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சா கரெக்டா ஜெயிக்கலாம். யாருமே கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க. தயவு செய்து சொல்றேன், கர்மா இல்லாத ஆளே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அதை நம்ம எப்படி மேற்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், அதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகாணர்கள், ரிஷிமார்கள் நிறைய விஷயத்தை ஜோதிடத்துல கொடுத்தாங்க. ஒரு கிரகம் பாதிக்குது, அந்த கிரகமா நீ மாறு, உன்னை ஒன்றும் பண்ணாதுங்கிறாங்க. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும், மாறாது. இப்ப பாருங்க கொடுப்பாருங்க பாருங்க பலனை. ஏன்னா இதுக்கு முன்னாடி காசு பணம், பொருளாதார காசு பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க நிறைய பேர் ரிஷபத்தில் லிஸ்டே நான் சொல்றேன். ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாங்க, காசு பணம் ஏமாந்துட்டாங்க, பொருளை ஏமாந்துட்டாங்க, விரைய செலவு குடும்பத்துல பார்த்துட்டாங்க, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை நிறைய பேர் பார்த்துட்டாங்க, உடல் ரீதியா மருத்துவ செலவு பார்த்தது ரிஷபராசிக்காரங்க. பொருளாதார வருமானம் சரியா இல்லை, வேலை உத்தியோகம் கிடைக்காம எத்தனை பேர் இன்னும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, 4 மாசமா சும்மா உட்காந்துருக்காங்க ரிஷபராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு பாருங்க கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நிறைய பிரச்சனை, வழக்கு இல்லாத ஆளே கிடையாது. கேட்டு பாருங்க, எனக்கு இடத்துல வழக்கு இருக்கு, பூமியில வழக்கு, பூர்வீக சொத்துல வழக்கு இருக்கு. ஒரு இடத்த விற்க பாக்குறேன், ஒரு இடத்த வாங்க பாக்குறேன், என்னால முடியல, அது என்னன்னே தெரியல. ஒரு வீடு கட்டலாம் பாக்குறேன், என்னால நான் முயற்சி பண்ணிருக்கேன், என்னால முடியல. படிப்பு கல்வி சரியா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா அமையல, நினைச்ச மார்க் எடுக்கலாம் பார்த்தேன், என்னால எடுக்க முடியல. இது மாதிரி நிறைய விஷயங்க ரிஷபம். அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ள என்ன 4 மாசம் ஒற்றுமை இல்லை. பிடிச்ச பெண்ணை கிட்ட பேசி திருமணம் பேசி கிட்ட கொண்டு போறாங்க, ஆனா பேச பண்ண முடியல, தடையாயிருச்சு.
எனக்கு நண்பர்கள் எதிரி ஆயிட்டான், பழக்க வழக்கம் எதிரி ஆயிடுச்சு, முதுகுல குத்திட்டான் நண்பர்கள், ஒரு விசில ஜாமீன் போட்டு ஏமாந்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் நடந்துச்சு. இனிமேல் வாழ்க்கையில நீங்க தான் கிங்கு கிங்கு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசி. இப்ப பாருங்க, சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் சரி, நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. உங்க ஜாதக தசாபத்தி மட்டும் பாருங்க. இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. நகையோ பணமோ இடமோ ஏதோ ஒன்று வாங்க போறீங்க. இதுதான் என்னுடைய முதல் பிளான். யாருக்கு? ரிஷபத்துக்கு. நகை வாங்க போறீங்களா, இல்லை இடம் மூலியமா காசு வரப்போகுதா, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. இடம், பூமி, நகை, பணம், இது எல்லாமே சூப்பராக சேர்க்கக்கூடிய அமைப்பு. இப்போ பர்ஃபெக்டாக வேலை செய்து பார்த்துக்கணும். சேமிப்பு குறையே இருக்காதுங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக சரி, உங்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் மே மாதம் 14ஆம் தேதி வரை வருமான பொருளாதாரம் இன்கம் நல்லா இருக்கும். ஜாதகத்தில் தசாபத்தி நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும், இல்லைன்னா இங்கே இல்லை. நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ வாங்குகிற பிளான் தான் பண்ணிக்கோங்க. பொருளாதாரத்தில் பெரிய ஆளாவீங்க. அதே மாதிரி படிப்பு கல்வியில் பெரிய லெவலுக்கு போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க. எந்த சப்ஜெக்ட்லாம் கேளுங்க, எங்கே வேணாலும் சீட்டு கேளுங்க, இப்போ உடனே கிடைக்கும். யாருக்குங்க? ரிஷபராசிக்காரங்களுக்குங்க கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் எக்ஸாம் எழுதலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? உங்கள் லக்கணத்தோட சூரியன் இருக்கா, அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. ஏன்னா இந்த 3 கிரக பயிற்சி சூப்பராக இருக்குது. ஏன்னா குரு போகக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய், செவ்வாய் நட்சத்திரம். அந்த செவ்வாய் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் நீசத்துலேருந்து 4ஆம் இடத்துல கேதுவோட இணைகிறார். கேது போகக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கால்களை போறார். அடுத்து ராகு போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்தில் போறார். அடுத்து சனி பகவான் சுய சாரத்தில் போறார். அப்போ எல்லா கிரகமும் சாரம் சூப்பராக பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. அப்புறம் ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? எழுதுங்க அரசாங்க எக்ஸாமு. லக்னத்தோட சூரியன் இருந்தால் இப்போ அரசாங்க வேலை இருக்குது. ஜாதகத்தில் இருக்கணும், அது விதியில் உங்களுக்கு இருக்கணும். இதுதான் நம்முடைய கருத்து. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இனிமேல் பயப்படாதீங்க. கண்டிப்பாக அரசாங்கம் மூலம் லோன் கேட்டால் எங்கேயும் லோன் சாங்ஷன் ஆகும். இப்போ வீட்டுக்காண்டியோ இடத்துக்கோ எந்த லோனும் கேட்டு பாருங்கள், பேங்க்லேயோ இப்போ உங்களுக்கு சாங்ஷன் ஆயிரும். இந்த வருஷ காலத்தில் இந்த 4க்கு இந்த 3 கிரகத்தால் பயிற்சியால் பயங்கரமான விஷயம் இருக்குது. அம்மாவுடைய அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, நோய் வராது, எதுவுமே வராது. நிம்மதியாக வாழ்வீங்க, கவலைப்படாதீங்க. மருத்துவ செலவுமே இல்லைங்க உங்களுக்கு. ரொம்ப நான் கஷ்டப்பட்டீங்க 4 மாதம், இனிமேல் மருத்துவ செலவே கிடையாது. கடன் இல்லை, பகை இல்லை, எதிரி இல்லை, வம்பு இல்லை, வழக்கு இல்லை, எல்லாம் சூப்பராக இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். திருமணத்தில் பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க தெரியுங்களா? காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும், கவலைப்படாதீங்க. திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், நண்பர்கள் கூட்டாளி உங்களுக்கு நிறைய தடையை கொடுத்தாங்க, இனிமேல் கொடுக்க மாட்டாங்க. அவங்களா நிறைய காரியத்தை சாதிக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கருத்தரிக்கும், கண்டிப்பாக பார்த்துங்க. அதே மாதிரி பாருங்கள், நோய் உடம்புல எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. வழக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாக இருந்தாலும் உங்கள் பக்கம் சாதகம். அரசாங்கம் மூலமாக தந்தையோட சொத்தா தாயோட சொத்தா ஏதாச்சும் ஒரு சொத்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த கிரகத்தால் உங்களுக்கு நல்ல பலம் இருக்குது.
இங்கே கெட்ட விஷயம் ரிஷபத்துக்கு சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபதியில் தான் கண்டிப்பாக கெட்ட விஷயம் நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி தொழில் உத்தியோகம் ஜாதகத்தில் தசாபதியை பார்த்துட்டு ஆரம்பிங்க, சூப்பராக இருக்கும். 10ல் பாவி இருந்தால் தொழிலில் பட்டையை கிளப்பணும் தெரியுங்களா? இப்போ கிளப்பக்கூடிய நேரம் வந்துருச்சு, அதனால சொல்கிறோம். கண்டிப்பாக வேலை செய்யும் பார்த்துங்க. அதே மாதிரி லாட்ரி உங்க எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, இதில் பணம் வருமா அதில் பணம் வருமா, நான் அப்படி ஆசை ஓடுதில்ல. குரு ரெண்டாம் இடம் தான் கண்டிப்பாக ஆசை வந்திருக்கும். ஆல்ரெடி ஆசை ஓடிக்கிட்டு தான் இருக்குது உங்களுக்கு. லாட்ரி எடுக்கணும்னா ஜாதகத்தில் பாருங்கள், தசாபதியை பாருங்கள், ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்குது, எந்த கிரகத்தோட எண்ணு நல்லா இருக்குது, அந்த எண்ணை சூஸ் பண்ணி எடுத்து அடித்து பார்த்தீங்கன்னா லாட்ரி கண்டிப்பாக வெளிநாட்டில் நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க வேறு கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாங்க. நிறைய பேர் ப்ரொமோஷன் கண்டி எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக வேலை உத்தியோகத்தில் பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் பெரிய லெவலுக்கு போக போகிறீங்க பாருங்கள். வேலை கிடைக்காத அளவுக்கு வேலை கிடைச்சிரும் பார்த்துக்கோங்க. இனிமேல் கவலைப்படாமல் பயணிங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினாக கம்ப்யூட்டர் துறை, ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவ ஃபீல்டு, போலீஸ், இராணுவத்துறை, இது எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. நட்சத்திர பலன்களை போவாங்க. இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். எது வந்தாலும் சரி நான் கலங்க மாட்டேன், நான் எதிர்த்து நிற்பேன், என்னால் ஜெயிக்க முடியும், நான் எதுவுமே பயங்கரமான திறமையான குணம் என்கிட்ட இருக்குது, என்ன குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை எடுத்துப்பேன். இனிமேல் குடும்பத்துக்கு சார்ந்த விஷயம் சூப்பராக இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சூப்பராக அமையும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில் பட்டையை கிளப்பக்கூடிய எல்லாமே இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சூப்பராக இருக்குது பார்த்துங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போகிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி நிறைய ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. எப்பயுமே நல்ல விஷயம், நல்ல காரியம், குடும்பத்தில் கலை, இசை, நாட்டம் எல்லாமே சூப்பராக இருக்குது. படிப்பு கல்வி நல்லா இருக்குது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்குது, வெளிநாடு யோகம் நல்லா இருக்குது, வெளியூர் யோகம் நல்லா இருக்குது. ஆனால் ஏதோ மனசுக்குள்ளே ஆசை வச்சுருக்கீங்க ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அந்த ஆசை நிறைவேற போதுங்க, பார்த்துக்குங்க. அதே மாதிரி பாருங்கள், படிப்பு கல்வியாக சரி, வேலையாக சரி, உத்தியோகம் சரி, திருமண வாழ்க்கையாக சரி, ஆசிரியர் வேலையாக இருக்கட்டும் சரி, இல்லை கற்பனை சம்மந்தப்பட்ட வேலையாக சரி, நீர் சம்மந்தப்பட்ட வேலையாக சரி, இல்லை உணவு சம்மந்தப்பட்ட வேலையாக சரி, எல்லாமே நீங்கள் பட்டையை கிளப்ப போறீங்க பார்த்துக்குங்க. எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி தேடி வருது. அடுத்து மிருகசீரிடம் படாத பாடு. 4 மாதம் நிம்மதியில், ஜனவரி மாதத்துலேருந்து ஒரு குழப்பத்திலேயே ரொம்ப தடுமாற்றத்திலே இருக்கிறாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. இனிமேல் கவலையப்படாதீங்க. இனிமேல் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும் பார்த்துங்க. மிருகசீரத்தில் பிறந்தவங்க மட்டும் லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருதுங்க, பார்த்துக்குங்க. உங்களால் முடியும். ஏன்னா ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் சுபசாரியம், சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போது பார்த்துக்குங்க. உங்கள் லைஃபே எல்லாமே கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். வரக்கூடிய இந்த 3 கிரக பெயர்ச்சியால் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.